Welcome to STK Maths 2.0 YouTube channel. இந்த வீடியோவில் ஒரு ஸ்கொயர் ரூட் சம்மு, அதோட மதிப்பை தான் கண்டுபிடிக்க போகிறோம். என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள். Square root of 26 square minus 24 square, இதோட மதிப்பு. ஒரு சின்ன ஃபார்முலா பாருங்கள். A square minus b square equal to a plus b into a minus b. இந்த ஃபார்முலா பயன்படுத்தினா ரொம்ப ஈஸியாக இருக்கும் பாருங்கள். ஸ்கொயர் ரூட் ஆஃப் ஏக்கு பதிலாக 26, பிக்கு பதிலாக 24, ரெண்டையும் கூட்டணும். அப்போ 26 ப்ளஸ் 24, அதுக்கடுத்து பாருங்கள், இன்ட்டு 26 மைனஸ் 24. அடுத்த ஸ்டெப் பாருங்கள், equal to square root of 26ஐயும் 24ஐயும் கூட்டினா 50, பெருக்கல், ப்ராக்கெட்னா பெருக்கல் தான். 26இல் 24 கழிச்சோம்னா 2, equal to square root of 50ஐயும் ரெண்டையும் பெருக்குனா 100, 50 ரெண்டா 100, equal to square root of இந்த 100ஐ எப்படி எழுதலாம் அப்படின்னா நம்ம 10 ஸ்கொயர்னு எழுதலாம். 10 ஸ்கொயர்னா 10 பெருக்கல் 10 100. அப்போ 100ஐ 10 ஸ்கொயர்னு எழுதலாம். இந்த இடத்துல பாருங்கள், இந்த ஸ்கொயர் ரூட்டும் இந்த ஸ்கொயரும் கேன்சல் ஆயிரும். அப்போ ஆன்சர் என்ன வரும்? 10 தான் நமக்கு தேவையான ஆன்சர். ஆப்ஷனில் இருக்கா பாருங்க, ஆப்ஷன் பி தான் correct. This is the required answer. That's all. Thank you.